நினைக்கணும். அதே போல நம்ம தக்பீர் சொல்லிடுறோமே நம்முடைய உணர்வு வெளிப்படுத்த, இதே போல அந்த அணியை சார்ந்தவங்களும் அவங்களுடைய உணர்வு வெளிப்படுத்த தக்பீர் சொல்லுவாங்களே, அப்ப இந்த விவாதம் எப்படி சுமூகமா போகும், அப்படி இப்படி செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு அணியும் நினைக்கணும். அப்படி நினைச்சிருந்தா எல்லாம் சுமூகமாவே இருக்கும். பொதுவாகவே இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி அப்படிங்கிறது விவாதத்துல சூடு பறந்தா கூட இந்த விவாத நிகழ்ச்சி மூலமாக அந்த சூடு தணிஞ்சிரும் அப்படி இயற்கையா நம்ம நினைப்போம். ஆனா விவாதம் கரெக்டா போய்கிட்டே இருக்கு, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில தான் சூடு பறக்கிற சூழ்நிலை வருது. இப்ப இந்த நேரத்துல ஒவ்வொரு அணியை சார்ந்தவர்களும் தன்னுடைய பொறுப்போட நடந்திருந்தா எல்லா வகையிலும் ஹைரா இருந்திருக்கும். ஒவ்வொரு அணிக்கும் பொறுப்பு இருக்கிறது. நீங்க எல்லாம் உண்மையிலேயே பாராட்டத்தக்கத்தவர்கள். ஏன்னா உங்களுக்குன்னு வேலைகள் இருக்கு, அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாமளும் நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வந்திருக்கிறீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மார்க்க விஷயங்களை தெரியுங்கிறதுக்காகத்தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி அமைக்கப்பட்டது. அப்ப உங்களுடைய வேலை வெட்டியெல்லாம் ஒதுக்கி வந்திருக்கீங்கல்ல, பாராட்டத்தக்க விஷயம்தான். ஆனா இதற்கு மேலேயும் ஒண்ணு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்ப விவாதம் நடக்கிற அன்னைக்கு நீங்க வர்றீங்க, விவாதம் முடியும் போது போயிடுறீங்க. ஆனா இந்த விவாதம் நடத்துவதற்காக நடத்தக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்கள் இதற்காக எவ்வளவு கடும் உழைப்பு செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு நாள் அலைஞ்சிருப்பாங்க, எத்தனை இரவு கண் விழித்திருப்பாங்க, பொருளாதாரத்துக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. அப்ப இத்தனை உழைப்புக்கு பின்னால் தான் விவாதம் நடக்குது. அதனால உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி அந்த விவாத நோக்கத்தை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், எல்லா உழைப்பும் வீணாகிறது. இங்க பேசப்படுற கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கையிலும் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளத்தக்க தகாத வகையிலும் அமைந்திருக்கலாம். எதா இருந்தாலும் இங்க கேட்டுக்கிற வேண்டியதுதான், ஏற்றுக்கொண்டே ஆகணுங்கிறது இல்லை. ஆனா பொறுமை உணர்வோட அடக்கத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாம கேட்கணும், அதான் கரெக்ட். அப்பதான் உங்களுக்கு பின்னால் எடுக்கப்பட்ட அத்தனை உழைப்புக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஆனா இப்ப இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில வேண்டத்தகாத சில நிகழ்வுகள்லாம் உண்டாயிருக்குது. ஒரே ஒருவர் பகமை பாட்டுக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. அதன் அடிப்படையில இந்த கேள்வி பதில்ங்கிறது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம வச்சோம், ஆனா நோக்கத்துக்கு மாற்றமா இருந்துகிட்டு இருக்கு இப்போ. அதனால கேள்வி பதில் நம்ம நிறுத்தி கொள்ளலாம். ஏன்னா சுமூகமா இருக்கணும். அடுத்து ஒரு ரெண்டு தலைப்புல நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், இப்ப அடுத்த ரெண்டு தலைப்பு நடக்காம போயிடும். அப்ப அதோடைய பிரச்சனைகள்லாம் அந்த கருத்துக்கள் என்னன்னு தெரியும், ஆசையா இருக்கிறோம் அந்த ரெண்டு தலைப்புக்கும். அதோட இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம். சரி, கேள்வி பதில் அடுத்த வாதத்துக்கு வச்சிருக்கோம், அது என்ன செய்யறது? அது ரெண்டு தரப்புலையும் மூணு பேர் ஒப்பந்த கலந்து முடிவு பண்ணாங்கல்ல, அவங்க மறுபடியும் ஒன்று கூடி கேள்வி பதில் நிகழ்ச்சி அடுத்து வச்சுக் கொள்ளலாமா, வச்சுக்கொள்ளா எப்படி, அல்லது தவிர்க்கலாமா, அவங்க ஒரு ஒன்று கூடி ஒரு முடி அறிவிப்பாங்க. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இதோடு முடிக்கிறது. இன்னொன்னு, இப்ப நம்ம 9:30 வரைக்கும் நடத்துறா இருந்தோம், முற்கூட்டியே முடிக்கிறோம். இது பல விவாத களங்கள் அப்படி செஞ்சிருக்கிறோம். கலையக்காவல விவாதத்துக்குள்ள அப்படிதான் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட ஒரு மணி நேரம் முன்னாலே முடிச்சிருக்கிறோம், சூழ்நிலையை கருத்தில் கொண்டு. அதே போல இங்கேயும் விவாதத்தை நடத்தக்கூடியவர்கள் சூழ்நிலை கருத்தில் கொண்டு இப்பொழுது இந்த கேள்வி பதில் நிறுத்திட்டு சுமூகமான முறையில இந்த அமர்வை முடித்துக் கொள்ளலாம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் அறிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஷேக் அப்துல்லா அவர்கள் சொன்னது போல இந்த கேள்வி பதில் நம்ம எதற்காக ஏற்பாடு செஞ்சோமோ, பொதுவாக அது பல நேரங்களில் பயன் தந்திருந்தாலும் இங்கே நடந்ததை பார்க்கும் பொழுது அது பயன் தர்றதா இல்லைன்றது நம்மளுக்கே தெரியும். கேள்வின்னா இயற்கையா நமக்கு சந்தேகம் ஏற்பட்டு அது அறிந்து கொள்ற வகையில் தான் கேள்விங்கிறது அமையணும். இப்ப நம்ம பார்த்தோம்னா எப்படி கேள்வி இருக்கிறது? இப்ப ஷேக் அப்துல்லா சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப PJ சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? கேள்வியை கூட வழங்குறாங்களோ இல்லையோ, கேள்வி எப்படி வருதுன்னு கேட்டா, ஒரு ஆள் சொல்லிட்டு உட்கார்ந்தவொடனே இப்ப இவர் சொன்னார்ல அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப அவர் சொன்னார்ல அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, இப்படியாகவே தான் இந்த கேள்வி போகும் பொழுது இதுல இயற்கை தன்மை, ஒரு போலித்தன்மை அதுல இருக்கிறது நமக்கே. அடுத்து வெளியில இருந்து பாக்குறவங்க கூட அருவருப்பாடு, என்ன இது, என்ன கேள்வி, அவங்களா கேட்கிற மாதிரி இல்லையே, இவர் என்ன கேட்கிறார் அவர் கேட்கிறாரு, அவர் என்ன கேட்கிறார் இவர் கேட்கிறாரு. அதான் ஒருத்தர் என்ன கேள்வி கேட்கிறார் அதே கேள்வி அடுத்தாலும் கேட்கிறாரு. அப்ப இது இயற்கையாக இந்த கேள்வியை அமையக்கூடிய சபையா இருந்தா உண்மையிலேயே நன்மை தான் தரும். யார் மீதும் குறை சொல்றது இல்லை. இந்த தன்மை ரெண்டு பக்கமும் இருந்தது. நீங்க கேட்டதான் இவங்க கேட்டாங்க, இவங்க கேட்டது நீங்கள் கேட்கறீங்க, ஆளை மாத்திக்கிறீங்க. என்னிடத்தில் கேட்ட அதே கேள்வியை அங்க ஒரு ஆள் கேட்கிறாரு, அவரிடத்துல கேட்ட அதே கேள்வி இங்க இருந்து ஒரு ஆள் என்கிட்ட கேட்கிறாரு. அப்ப இது ஒரு ஒரு நல்ல ஒரு அம்சமாக இல்லைங்கிறது எங்களுக்கு பட்டது. எதுக்காக இந்த கேள்வி பதில் வச்சோமோ அது பயன் தரலையே. அடுத்ததாக சரி அப்படித்தான் கேட்கிறோம், அதை சகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையும் குறைவா இருந்ததை பார்த்தோம். உட்கார்ந்து இருக்கிறோம், வாதத்துல எவ்வளவு கடுமையான வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டோம். நம்ம பேசும்போது நீங்க சும்மா இருந்தீங்க, அவங்க பேசும்போது சும்மா இருந்தீங்க, நாங்க ரெண்டு பேரும் சும்மா தான் இருந்துக்கிட்டோம். வாதங்கள்ல அப்படித்தான் கரெக்டா நடந்துக்கிட்டோம். ஆனா நீங்களும் பேசக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, நீங்க ஒரு சத்தமோட, அவங்க ஒரு சத்தமோட, இவங்க ஒரு சத்தமோட அப்படி வந்தால் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இல்ல நம்மளை சேராதவர்களும் கூட உள்ள வந்துடலாம்.
நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத சில பேர் கூட என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டா போதும் ஏதாவது விஷமம் பண்றதுக்கு. அப்படி ஏதாவது ஒரு கைகலப்பு மாதிரி வந்து உண்டாயி கடைசியில் இந்த வாதம் போய் கடைசியில் போய் அடிச்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு இதான் வேலை என்ற மாதிரி ஒரு வரலாற்றுல ஒரு கெட்ட ரெக்கார்டு ஏற்படுமோங்கிற அளவுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருந்தது. அப்படி இல்லாம இருந்தா இதை பத்தி நம்ம என்ன செய்ய மாட்டோம். போன கேள்வியிலும் இப்படி வந்தது. போன தடவை கேள்வி பதிலையும் கூட என்ன செஞ்சு அதை வந்து நம்ம ஒரு நெறியா இதே மாதிரி தான் அதுவும் நடந்துச்சு. முந்தின அமர்வுல உள்ள கேள்வி பதிலையும் கூட இதே மாதிரி தான் கேள்வியெல்லாம் அமைஞ்சு. இது என்ன இவர் சொன்னதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றதுக்கு இவர் இதான் கேள்வியாக இருந்தது. அப்ப நம்ம கேள்வி கேட்க வர்றவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லா ரெண்டு தரப்புலையும் நான் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு நாலேஜை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தலை. உங்கள்ட்ட இருந்திருக்கலாம். கேள்வி கேட்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறல, நம்ம நாலேஜை பெருக்கிக்கிறணும், இந்த வாதங்கள்ல எது ஹக்குன்னு அறிந்து கொள்ளணும் என்பதற்கு கேட்கிறதா இருந்தா 1000 கேள்வி இருக்குது கேட்கறதுக்கு ரெண்டு தரப்புலையும். ஆனா அந்த கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்கப்படவே இல்லை, கேட்க தேவையில்லை. அது வெளி கேள்விகள் அதிகமாக கேட்கப்பட்டுச்சு. அந்த ஒரு ஜமாத்திற்கு, இந்த ஜமாத்திற்கு, உங்க ஜமாத்து பெருசா, எங்க ஜமாத்து பெருசா, இந்த மாதிரியான இதெல்லாம் விவாதத்துக்கு என்ன தொடர்பு, இதுல என்ன இருக்குது, யாரு பெருசுன்னு சொல்ல வேண்டி வருது கேள்வி கேட்டதுனால. இதுல என்ன நன்மை? ஹக்கு பாத்துல எடை போடுறதுக்கு இது தேவையான ஒரு கேள்வியானா அது தேவையான கேள்விகளாகவும் இருக்கல. அதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல தான் இந்த மாதிரி வருத ஒரு பயனற்ற நேரங்கள் போய்கிட்டு இருக்கிறத என்று ரெண்டு தரப்புலையும் மசூரா பண்ணி தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது பயனற்றதா இருக்கனால வேணாம் கேள்வி பதிலு, அதை மக்கள்கிட்ட கூட்டி காரணத்தோட நம்ம விளக்கிடுவோம் என்ற அடிப்படையில் இப்ப சொல்றோம். அதனால வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியோட இருக்கட்டும். ஆனா பொதுவாக ஒரு சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அதுக்குன்னு சில முறைகளை நம்ம கையாளணும். சபையில் இருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு கட்டுக்கோப்பு, கண்ணியம், மரியாதை, ஒரு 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 பார்க்கறதுக்கு மற்றவங்க இந்த சீரியெல்லாம் பார்த்தாங்கன்னு வைங்களேன், எதிர்காலத்தில் இதை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் கொள்ள மாட்டாங்க. இது என்ன இது கேள்வி, நீங்களா இயற்கையாக கேட்டால் கூட எப்படி வரும்னா நாங்களும் சொல்லி தந்த மாதிரி கூட அதை எடுப்பாங்க. இவர் கேட்ட மாதிரி அவர் கேட்கிற அது ஒரு யூனிஃபார்மா அப்படி போயிட்டு இருக்கிற இயற்கையா அமையலாம் அப்படி. ஆனா அப்படி என்ன நினைப்பாங்க பாக்குறவங்க, இது என்ன கேள்வி, ஒரு ரெண்டு பக்கமும் ஏதோ ஆட்களை கிளப்பி விட்டு செய்யற மாதிரில இருக்குது என்றும் என்ன செய்வாங்க மக்களும் அதை நினைக்குவாங்க. அதனால தூர நோக்களை சிந்தித்து பார்த்து இந்த கேள்வி இப்ப வேணாங்கிற ஒரு முடிவு நல்ல முடிவு தான். உங்களுக்கு தலைப்புகளை விவாதிக்கப்பட்டிருக்கிறது, அதுல ரெண்டு தரப்புடைய கருத்துக்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை சிந்தித்து பார்த்து என்ன செய்யுங்க, எது ஹக்கானதோ நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தெரியல தேதி என்னங்க? அடுத்த மாசம் உள்ளது.
அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த 2 தலைப்புகள் விவாதத்துக்கு இருக்கின்றன. அது ரமலானுக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதமா செப்டம்பரா 18, 19 தேதிகள்லையும் 25, 26 25, 26 செப்டம்பர்ல 18, 19, 25, 26 இன்னும் அந்த 2 தலைப்புகள்ல 4 நாட்கள் விவாதம் அது திட்டமிட்டபடி நடக்கும். அதெல்லாம் நல்லபடியா நடக்கணுங்கிறது அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.